அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கு எல்லாரும் கேட்பீங்க, அம்மா எதுக்குமா இன்னொரு அம்மாவை தூக்கி வச்சுட்டு மடியில் வச்சுட்டு எங்களுக்கு வீடியோ பேசுகிறீங்கன்னு. கண்டிப்பாக விஷயம் இருக்குது. விஷயம் இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அம்மா வந்து எதுக்கு தூக்கி வச்சுருக்கேங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம கோயிலில் முதல் முதலாக அம்மா வந்து உருவம்னு வச்சது எனக்கு தெரிஞ்சு நம்ம கோயிலில் உருவ வழிபாடு கிடையாது, அரூப வழிபாடுன்னு தான். புத்து வழிபாடும் சுயம்பா வழிபட்ட அம்மனை வழிபட்டு தான் நம்ம கோயில் வந்து ஆதி காலத்தில் உருவாச்சு. முதல்ல அம்பாளுக்கு உருவம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த உருவம் வேணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அன்னைய காலத்தில் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஐம்பொன்னால் செய்யப்பட்டது. அந்த காலத்துலனா கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலாக வாங்கின சிலை தான். 23 24 வருஷத்துக்கு முன்னாடி நான் அம்பாளோட வழிபாட்டில் உள்ள நான் அம்பாளை வந்து ரொம்ப கொஞ்சம் சின்ன பொடுசாக இருப்பேன். அப்போது அருள்வாக்கு அப்பயும் ஓரளவுக்கு மக்களுடைய கூட்டங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. பக்தர்கள்ட்ட அப்போ நான் வந்து தட்சணையாக ₹1 தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய பக்தர்கள் மூலியமாக நான் ஒரு அம்மனுக்கு சிலை செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன அற்புதங்கள் அம்மா பண்ணாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலேஜில் என்னுடைய பக்தருடைய தம்பி வந்து காலேஜில் வந்து சேர்ந்துருந்துருக்காப்புல. அந்த காலேஜுக்கு அவனால் போக முடியல. ஆனால் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் கட்டி சேர்ந்துருக்காப்புல. அந்த 2 நாள் போயிட்டு அதுக்கப்புறம் போகலை. அங்கேருந்து ரிட்டன் அமௌண்ட் அந்த காலேஜ்லேருந்து திரும்ப கட்டின பணம் திரும்ப வந்துருச்சுன்னா, அது வராதுன்னு சொல்லியிருக்காங்க, ஏன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் ரிட்டன் வந்துருச்சுன்னா உங்களுக்கு நீ என்ன கேட்குறீங்களோ அந்த நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. அப்படி வந்துட்டு வேண்டியிருக்கும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவோட அருளால் அந்த காலேஜ்லேருந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி நாங்கள் மேனேஜ்மெண்ட்டில் பேசிட்டோம், நீங்கள் வந்துட்டு பணம் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் வந்துட்டு பணமும் வாங்கிட்டு நேராக இவங்க வீட்டுக்கு கூட போகல, நேராக நம்ம கோயிலுக்கு தான் வந்தாங்க. சாமி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், அவங்க வந்து ஒரு பிக் அமௌண்ட் ஒரு அப்போவே வந்து ஒரு அமௌண்ட் வந்துட்டு நம்ம கோயில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவோடு தான் வந்திருக்காங்க. அப்போ நான் வந்தோடனே நான் கேட்டேன், எனக்கு ஒரு அம்மன் சிலை வேணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சின்னதாக ஒரு அம்மன் சிலை, ஒரு 9 இன்ச்சில் அம்மன் சிலை வைக்கணும் அப்படின்னு உனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்கன்னு சொல்லிட்டு கும்பகோணத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு கும்பகோணத்தில் போயிட்டு நாங்கள் கடை பார்க்குறோம். ஒரு 25 கடைகிட்ட பார்க்குறோம். 25 கடையிலையும் எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே கிடையாது. சரி, எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கடையில் ஒரு மூலையில் இந்த அம்மன் சிலை இருந்துச்சு. இது எவ்வளோதுன்னு கேட்டேன். அப்போ 8,000 ரூபாய். 8,000 ரூபா பேசி அது ஒரு 1,500 ரூபா குறைச்சி 6,500 ரூபாய்க்கு அப்போ நம்ம இந்த சிலையை அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம கோயிலை கொஞ்சம் தரப்பட வேண்டியது இருந்துச்சு. அந்த பிளாட்ஃபார்ம் கிட்டத்தட்ட அவங்களே எல்லா செலவுமே பண்ணி அந்த கோயிலுக்கு பிளாட்ஃபார்ம் போட்டு எனக்கு இந்த சிலையும் ஒரு அன்பளிப்பாக எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அன்னை முதல் கொண்டு இன்னைய வரைக்கும் என்ன பூஜை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல இந்த அம்மாவுக்கு தான் நான் வந்துட்டு பூஜை செய்வேன். ஏன்னா இந்த அம்மா தான் என்னுடைய ஆருயிர் தெய்வம்.
எத்தனையோ கஷ்டங்கள் வரும்பொழுதும் இந்த அம்மாவாட்ட அப்படின்னு நான் சொல்லிட்டு சத்த நேரம் உட்காந்தம்மா, எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமா, எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனைகள் இருக்குது, கோயில் கட்டுறதுக்கு இல்லை கடன் பிரச்சனைகள் இருக்குது, இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நான் உடனே வந்து முதல்ல சொல்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மாட்ட தான். இவங்களுக்கு அப்புறம் தான் நிறைய நிறைய தெய்வங்கள் நம்ம கோயிலில் உருவ வழிபாடுகள் இருக்குது. இப்போ ஐம்பொன்னு விக்கிரகங்களே நம்மக்கிட்ட வந்து 4 விக்கிரகங்கள் இருக்குது. கருப்பசாமி விக்கிரகம், பிரத்யங்கரா விக்கிரகம், நாகம்மா விக்கிரகம், அப்புறம் வந்து சிவபெருமான் விக்கிரகம், இப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான விக்கிரகங்கள் இப்போ இருக்குது. இருந்தாலும்ட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிரியமான விக்கிரகமாக பார்க்குறதும் என்னுடைய பிரியமான அம்மாவாக பார்க்குறதும் இந்த நாகம்மா சிலை தான். இந்த நாகம்மா கிட்டக்க நான் என்ன வேணும்னாலும் வேணுனதை எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எனக்குன்னு இல்லை, யார் வந்து என்ன வேணுனாலும், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க கையில் கூட நான் இந்த அம்மாவை மடியில் சுமந்து, இந்தாப்பா இதை மடியில் சுமந்து இந்த கோயிலை சுற்றி வந்துட்டு நீ அம்மாட்ட இறக்கி வச்சுட்டு போ, கண்டிப்பாக உனக்கு கரு தங்கிடும் அப்படி தான் நான் சொல்லி கொடுப்பேன். அதே மாதிரி இந்த அம்மாவை யார் யாரெல்லாம் தூக்கிட்டு மடியில் தூக்கிட்டு சுற்றி சாமியை சுற்றிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு இது வரைக்கும் அம்மாவோட புண்ணியத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு கருத்தங்கி நல்ல விதமாக குழந்தைகளும் பிறந்துகிட்டு இருக்கு. நம்ம கோயிலுடைய தனி சிறப்பே மகா பிரத்யங்கரா தேவி கிட்ட வந்து யார் ஒருத்தவங்க குழந்தை பாக்கியத்துக்காக கையேந்துறாங்களோ அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல மாட்டான் அம்மா. ஆயிரம் ஆயிரம் கணக்கான பேருக்கு, ஏன் ஆயிரக்கணக்குன்னு சொல்கிறத விட லட்சக்கணக்கான பேருக்கு இன்றைக்கி பல கோயில்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக அருள்மிகு nagaparasakthi amman வந்து நமக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கண் கண்ட தெய்வம், கருணையே வடிவாக குடிகொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு nagaparasakthi அம்மனுடைய விக்கிரகம் இது. எதுக்காக இதை இன்னைக்கு காட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா வந்து எனக்கு இன்னைய பொறுத்த அளவுக்கு நான் இதை பொட்டிக்குள்ளே வச்சு தான் வழிபாடு செய்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மாவோட சிலை கொஞ்சம் விண்ணமாக இருந்துச்சு இதுக்கு பின்னாடி. அதிலிருந்து இந்த சிலையை வந்து ரொம்ப பாதுகாக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப பாதுகாக்கணும்னு சொல்லி பொட்டிக்குள்ளே தான் வச்சு நான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அம்மாவோடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இப்போ நம்ம வெளியில் பூஜைக்காக நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த அம்மாவை தான் மடியில் தூக்கி கொடுத்து நீங்கள் சுற்றி வந்து அம்மாவட்ட வேண்டிட்டு வைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அந்த அம்மாவோடைய எனக்கு வந்து எல்லாருக்குமே அவள் தான் தாய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் நல்லவங்க கெட்டவங்க எல்லாருக்குமே அம்மா தான் வந்து தாய். ஆனால் அவள் வந்து எனக்கு ஒரு பொண்ணு, எனக்கு ஒரு மகள் இருக்கா அப்படின்னா எனக்கு இவளும் ஒரு மகள். இவளெல்லாம் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். இவ இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடையாது. ஆற்றல் அழித்தல் காத்தல் முத்தொழிலுக்கும் சொந்தக்காரி. இந்த உலகத்தில் நன்மை தீமை தாண்டி ஒரு நல்லது கெட்டதை தாண்டி இந்த உலகத்தில் ஒரு சக்தி இயங்கிட்டு இருக்குன்னா அது இவளை நம்பி தான் இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த உலகம் முழுவதுமே யாராரோ என்னென்னமோ விதமான சொல்லுவாங்க. ஒவ்வொரு மதத்தின் நம்பிக்கைப்படியும் ஒவ்வொரு விதமான பிறப்புகள் படியும் ஒவ்வொரு உலகத்தில் இந்த மனிதர்கள் தோன்றினாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் எப்படி தோன்றினாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுக்கிரகத்தின் படியும் ஒவ்வொரு நிமிஷப்படியும் அம்மாவை மனசில் நினச்சி தான் நான் இயங்கிட்டு இருக்கேன். என்னை இயக்கக்கூடிய பரம்பொருள் அம்மா. என்னை மட்டும் இல்லை, என்னை நாடி வரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அம்மா தான். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்கள்ட்டையுமே நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து வர்றீங்க, அம்மாவை கும்பிட்றீங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அம்மாவுக்கு பிரியமான துணிமணி பச்சை நிறம் உடுத்தி அம்மாவை வந்து நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு இந்த இடத்துல வந்து யாரெல்லாம் அம்மாட்ட வந்து நீங்கள் சரணடைகிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் தொண்டு மனப்பான்மை வேண்டும். அம்மாட்ட வந்து தொண்டு செய்யணும், அம்மா வந்து ஆத்மார்த்தமாக கும்பிடணும், அம்மாவுக்கு நடக்கக்கூடிய பூஜைகளில் வந்து கலந்துக்கணும். பௌர்ணமி அமாவாசை நாட்களில் நீங்கள் வந்து உட்காந்து அம்மாவுக்கு பூஜை செஞ்சீங்கனாலே அம்மாவுடைய மனசு குளிர்ந்துரும். அம்மாவுடைய மனசு குளிர்ந்தாலே என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பொழுதுமே அம்மாவுக்கு தொண்டு செய்யுங்க, அம்மாவை ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. ஜாதி மத இன வேறுபாடுகள் கடந்து அம்மா ஒரே தாய், ஒரே குலம், நம்ம எல்லாம் ஒரு இனம், ஒரு மக்கள், ஒரு உயிரினம், எல்லாமே அம்மாவுடைய பிள்ளைகள் தான். அதனால் அம்மா நம்ம மனசார கும்பிடக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் நம்ம திருவுட்டியாணி சார்பாக நிறைய விசேஷங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம். இந்த கும்பாபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நம்ம கோயிலுடைய தொடர்ந்து திருப்பணிகள் தொடர இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சமத்துவ பணிகளும் நடக்க இருக்குது. அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளணும். வாழ்க வளமுடன் இறையருளாலே.